Life Tamil செய்திகள். போட்டியாளர்களுக்கு மத்தியில் அவர்கள் திறமைகளை வெளிக்காட்டும் பொழுது நடுவர்களாக வருகின்றவர்கள் கண்ணீர் சிந்துகின்றார்கள். சிறுவர்களாக இருந்தாலும் தங்களுக்கு இருக்கின்ற திறமைகளை அவர்கள் வெளிக்காட்டும் பொழுது அந்த சங்கீதங்கள் அவர்களுக்கு இசை கொடுக்கின்றன. இந்த நிகழ்ச்சியில் பங்கு பற்றிய அனைத்து போட்டியாளர்களும் திறமைசாலிகளாக இருந்தாலும் துறை சார்ந்த திறமைசாலிகளை அவர்கள் தங்கள் குரல்களாலும் சங்கீத திறமையாலும் கவர்ந்து வருகின்றார்கள். ஒருவருக்கொருவர் சலிக்காதவர்களாகவும் இருக்கின்றார்கள். போட்டியை விட்டு விலகிச் சென்றாலும் அவர்கள் தொடர்ந்தும் அந்த போட்டியில் இருந்தாலும் அந்த போட்டியை பார்க்கும் பொழுது ஒவ்வொரு போட்டியாளர்களும் திறமையாளர்களாக இருக்கின்றார்களே, இவர்களை எவ்வாறு இந்த போட்டியை விட்டு விலகிச் செல்ல வைக்க முடியும் என்பதுவே அவர்களின் கேள்வியாகும். நடுவர்களும் தடுமாறுகின்றார்கள். இந்த நிலையில் பல சுற்றுக்களை தாண்டி தற்பொழுது போட்டிக்குள் இருக்கின்ற ரகசியத்தன்மையும் அந்த போட்டியில் காட்டப்படுகின்ற வெளிப்பாடும் இந்த போட்டியின் மீது ஆர்வத்தை தூண்ட வைக்கின்றது. இந்நிலையில் போட்டியாளர் திவினேஷ் பாடலை பாடி கடந்த வாரம் பாராட்டை பெற்றிருந்தார். பலரும் கண்கலங்கியிருந்தார்கள். அந்த பாடலுக்கு யாரும் ஈடு கொடுக்க முடியாது. இந்த போட்டியாளர் பாட ஆரம்பித்ததிலிருந்து அனைவரும் கண்கலங்கி மெய் மறந்திருந்தார்கள். இதன்போது இசை அமைப்பாளர் தேவா தனது அம்மாவின் நினைவுகளை கூறி கண்கலங்கினார். ஆகவே அந்த போட்டியாளர்கள் சிறுவர்களாக இருந்தாலும் நுட்பமாக பாடும் பொழுது யாரைத்தான் கவராமல் இருக்கும். இந்த வாய்ப்புகள் கிடைக்கும் பொழுது அதை சரியாக பயன்படுத்துகின்றார்கள் சிறுவர்கள். எதிர்காலத்தில் எதிர்பார்க்கப்படும் விடயங்கள் இந்த சிறுவர்களினூடாக வெற்றி நடை போடும் என்றும் அவர்கள் வெற்றியாளர்களாக வெளியாக்கப்படுவார்கள் என்பதுமே குறிப்பிடத்தக்கதாகும். தொடர்ந்தும் இந்த நிகழ்வுகளை அவதானித்துக் கொண்டிருங்கள்.